பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வலிகளில் முக்கியமாக குதிங்கால் வலி ஏன் ஏற்படுது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூஜோக் முறையில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ இந்த குதிங்கால் வலி மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கிறவங்களுக்கு, அனிமிக்காக இருக்கிறவங்க, இந்த ஈரத்தில் அதிகமாக வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த குதிங்கால் வலி அதிகமாக வருதுங்க. ரெஸ்ட்டில் இருந்துட்டு படுத்து இருந்துட்டு டக்குன்னு கால் ஊனும்போது பார்த்தீங்கன்னா வலி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து இருந்துட்டு எந்திரிச்சாங்கன்னா கால் வலி ஊனவே முடியாதுங்க. இந்த மாதிரி குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு எளிய முறையில் ஒரே ஒரு பாயிண்டில் சூஜாக் மெத்தடில் மிளகு வச்சு கட்டலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பயால் மேக்னெட்னு சொல்லக்கூடிய எல்லோ கலர் பட்டன் மேக்னெட் வச்சு நம்ம கட்டும்போது அந்த குதிங்கால் வலி கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகுங்க. இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நடு விரலில் இந்த ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த ஃபஸ்ட்டு ஜாயிண்டில் இந்த வெளிப்பக்க கார்னரில் நமக்கு அந்த பாயிண்ட் இருக்குங்க. இந்த பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிற பாயிண்டில் நம்ம என்ன பண்ணோம்னா நைட்டு படுக்க போகும்போது அந்த பாயிண்டில் மிளகு வச்சு கட்டலாம். இல்லை அப்படின்னா இந்த பயால் மேக்னெட்டுன்னு சொல்லக்கூடியது எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த இடத்துல வச்சு கட்டணுங்க. இந்த மாதிரி வச்சு கட்டும்போது நமக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த குதிங்கால் வலி சரியாகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்குபஞ்சர் கான்செப்ட் டிசிஎம் பிரகாரம் யூரினரி பிளாடர் சேனல், அந்த யூரினரி பிளாடரில் சக்தி ஓட்டம் குறைவாக இருந்தால் இந்த மாதிரி வலி வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்க. ஸோ இந்த பாயிண்ட் வைக்கும்போது நமக்கு அந்த வலிகள் கம்ப்ளீட்டாக குறையும், யூரினரி பிளாடர் சேனலும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த மாதிரி வலி இருக்கிறவங்க இந்த பாயிண்டில் மிளகு வச்சு கட்டலாம். அதே மாதிரி மேக்னெட் வச்சு கட்டும்போது அந்த குதிங்கால் வலி கம்ப்ளீட்டாக சரியாகுங்க. ஸோ அதே மாதிரி உணவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் புளிப்பான உணவுகளை தவிர்க்கணுங்க. புளிப்பானதுன்னா புளி சாதம், அதே மாதிரி புளிக்குழம்பு, அந்த மாதிரி புளிப்பு அதிகமாக தவிர்த்துடணும். ஈரத்தில் ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறத தவிர்க்கணுங்க. ஈரத்தை வந்து மெயினாக இது வலி அதிகப்படுத்தும். ஸோ இது ரெண்டையும் முறையாக நம்ம பார்த்துட்டு இந்த மேக்னெட் வச்சுட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக சரியாயிருங்க. ஸோ இந்த மாதிரி சூஜோக்கில் இந்த மாதிரி விதை சிகிச்சை, கலர் தெரப்பி, மேக்னெட் தெரப்பி போன்ற பயிற்சி வகுப்புகள் சென்னையில் இந்த வாரம் சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குதுங்க. சென்னை வாசிகள் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டாக்டர் விஜயகுமார் சாருடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.